அப்படி மேகம் நல்லா இருக்கு. மேகம் மூட்டம் அப்படியே செம்ம அழகா இருக்கு பாருங்க. அது இந்த மழை சீசனுக்கு இன்னும் நல்ல ஒரு வடிவா இருக்கு.
இந்தியாவில பக்கம் இந்தியாவில பார்த்த வானத்துல நல்ல சித்திரம் பெறஞ்ச மாதிரி.
ம் இங்க இந்த மேகத்தை பாருங்களேன். அப்பா நாங்க வந்து
சிக்கிட்டீங்க.
நாங்க வந்த நோக்கம் தெரியும், நீங்கள் வந்த நோக்கம் என்ன? உங்களோட நோக்கம்
நாங்கள் வந்து இந்த இயற்கையோட ரசிச்ச நாங்கள் இயற்கையை இயற்கையை ரசிக்க வந்த நாங்கள்.
இயற்கையோட ரசிக்கிறீங்க. ஆஹ்
எந்த ஏக்கர் அதிகம் வந்தாரோ?
ஆறு ஆறு வந்துட்டு ஆறு வந்துட்டு ஆறு வந்துட்டு. இவர் தான் யாழ்ப்பாணத்துல வர்ற ஒரே ஒரு ஆறு.
இதுல மீன் ஒன்று வந்திருக்கு.
பெரிய சைஸ் மீன் ஒன்று செத்து கிடக்கு. எங்க இருந்து வந்திருக்கு?
இந்த பெரிய மீன் இருக்கு நிக்குதான்.
பாஞ்சு செத்து இருக்கு மண்டோ. ஒரு வரலாறுகள் எல்லாம் ஒரு அம்மா கால் பண்ணி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. நான் கார் எடுத்து போறேங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாக வந்து பனை தான். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் பனை பனை இருக்கு இங்க. இந்த இஞ்சாலி உலகம் அப்படித்தான்.
இங்கே ரசிக்க திருப்பி அங்கால ஓட்டார் ரூட் பண்ணால.
அங்கால ரசிக்க போயிட்டார். நாங்கள் அதுக்குடையில ஒரு வடையை பிக்சருக்கா ரசிச்சுட்டு வரோம்.
போய் இப்படி பண்ணுங்க சரியோ?
மழைக்கு முதல் வாங்க, நல்லா இருக்கு.
நாங்களாவது பார்த்தோம் வேன்ல வந்து நாங்கள் நினையாம போயிருவோம். இவங்களை பார்த்தா பைக்ல வந்துக்கிறாங்க. ரெயின் கோட்டெல்லாம் கூட நிக்கிறோம்.
வைங்கோடு வந்து நாங்க
அப்பா சுடுது அப்பா.
நீங்க
வடை உளுந்து வடை வேற.
அனைத்துலகம் வணக்கம். நாங்க இன்னைக்கு இந்த காணொலி எங்க நினைக்கிறோம்? ஒரு குளத்துக்கு முன்னாடி நினைக்கிறோம்.
புறப்பக்கம் எடுக்கிறேன்,
வேணா என்ன அது அந்த பக்கம் தான் நல்லா இருக்கு.
புறப்பக்கம் எடுக்கிறேன். நான் என்ன மாதிரி நிற்கிறேன்.
முன்பக்கம் கொஞ்சம் டல்லா இருக்கு, மப்பா இருக்கு, இல்லை டல்லா இருக்கும்.
சரி,
அதெல்லாம் எடுத்து நாங்கள் இப்போ நாங்கள் எங்க நிற்கிறோம்டா, ஒரு குளத்துக்கு முன்னால் வந்து சங்கரத குளம் என்ன குளத்துக்கு முன்னால் நிற்கிறோம். இன்றைக்கு வலிக்கிட்டு நவாலிலேருந்து நாவாந்துறைக்கு வரைக்கும் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறோம். இன்றைக்கு மகராஜ் தான் டிரைவர். சுற்றி என்ன கூட்டிக்கொண்டு போக போறேன், பாதுகாப்பாக கூட்டிட்டு போவா இல்லை என்ன
நம்பிக்கை நம்பிக்கை இருக்கிற ஒரே ஒரு டிரைவர் நான் தான். தானே கூட்டிக்கிட்டு வந்தேன். அப்படி விளக்கமா சொல்றேன்.
ஆக்கள் இல்லையா?
அப்படியே
ஓகே, இப்போ வந்து நாங்கள் சங்கரத்த குளம் நிற்கிறோம். இப்படியே வலிக்கிட்டு வந்து போய் உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். இந்த பாதை வந்து ரோட் போகிற ரோட் பாதை தான் காட்டிக்கொள்ள போகிறோம். அதை மாதிரி நீங்களும் வந்து வேறு எதுவும் ஊர்கள் சுற்றி பார்க்கணும், வேறு எதுவும் இடங்கள் வந்து சுற்றி காட்டணும்னா நீங்கள் கமெண்ட்ல போட்டு வேணும்னா நான் சுற்றி காட்டிக்கொள்வேன். அதை வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா லைட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா அடுத்த காணொலியில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க இப்போ காணொலி. ஓகே, இப்போ நாங்கள் சங்கரத்த குளத்துக்கு வந்து நாங்கள் தண்ணி வந்து ஃபுல்லாக முட்டி போயிருக்கு பாருங்க.
வலிக்கு
அதில் பார்த்தீங்கன்னா ஆ இது மேவி வர்றையில இப்படி முட்டி நிற்கும்.
இது மூவுறதா?
இதோட இந்த கட்டோட முட்டி நிற்கும். இன்னும் தண்ணி வந்து இல்லை, ஊர் தண்ணியெல்லாம் இதுதான் ஓடி வருமாங்க இப்போ தண்ணி எல்லாம். இங்கே பாருங்க, இதில் வந்து நடுவுக்கு அந்த தாமரைகள் இப்போ தான் எல்லாம் வளர்ந்து கொண்டு வருது. ஃபுல்லாக குளம் ஃபுல்லாக வளர்ந்துடும். ஏன்னா இந்த கோடை காலத்துக்கு வந்து இது அப்படியே தண்ணி பற்றி பற்றி ஒரு சின்ன இடத்துல நிற்கும்.
அது கொஞ்சம் இடத்துக்கு நிற்கிறது.
இப்போ ம் கொஞ்சத்துக்கு நிற்கும். இதுக்கே மீன் பிடிச்சு கொண்டிருக்கேன். மீன்கள் இதுக்காக நிற்கிது.
இந்த கையை காட்டு. இந்த சைஸ்ல எல்லாம் பெரிய மீன்கள்.
நின்னது
என்ன மீன்? ஜப்பான் ஜப்பான் எழுதுவாங்க.
இதுல இங்கே நிற்குது.
அதுக்கு ஒன்று ரெண்டு ஓடி
சின்ன சின்ன மீன்கள் தானே உள்ள இருக்கு.
இது அவ்வளோ நீச்சலும் தெரியாது. இப்படி சைட்டில் நிற்காத வலையை கொண்டு வந்தாங்க.
இங்கே இங்கே இதுக்கு சின்ன ஓடுது, சின்ன ஓடுது, சின்ன சின்ன மீன் இதுக்கு ஓடி தெரியுது.
சின்ன மீன் போடுங்க. இது பெரிய மீன் போல.
இதில் கண்டு மீன் பிடிச்சு கொண்டிருக்கணும். இப்படி நாங்கள் வலிக்கிட்டு நவாலி அதில் சுற்றி காட்டி கொள்ள போகிறோம். வலிக்கிறோமா? வாங்க.
மீன் பண்ணுவோம், பிடிச்சி பாரு.
ஆ பிடிச்சி நான் பெரிய உங்களை தள்ளி வரேன். பிடிச்சிதான்
சரி, இப்போ சுள்ளியோடி போய் பிடிச்சி வந்துடுறேன். மூணு முட்டை சுள்ளியோடி நானா பிடிக்கணும்.
நம்ம தள்ளி விட்டு ஓகே, இப்படி வந்து இது வந்து பார்க்க அப்படியே நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. இந்த சீனரி பார்க்க ஃபுல்லாக காட்டி உங்களுக்கு நல்லா இருக்குது. சரி, இப்படி நாங்கள் அங்கே வந்து காட்டிக்கொள்கிறோம். சரி, ஓகே, இப்போ நாங்கள் சங்கரத்த குளத்துலேருந்து வலிக்கிட்டு நவாலியை நோக்கி போய் கொண்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தை வந்து நவாலி வழி வந்துடும். நல்ல ஒரு மழை லைட்டாக தூறிட்டு அப்படியே விட்டுருக்குது. அப்படியே ஓ இங்கால மழை பெய்திருக்கு.
இந்தியால கடும் மழை பெஞ்சுது.
நாங்கள் அங்கே வீட்டிலேருந்து வெளிக்கிறே லைட்டாக தூரி நடந்து இப்போ கொஞ்சம் நின்றுட்டு வந்து நாங்கள் இப்போ போய் முடிக்கும் வரைக்கும் மழை வராமல் இருந்தால் நல்லா இருக்கும்.
அடே புரிய புரிய நிற்கிறாங்க உங்கடா உங்களே கலர் வேறையா கிடையாது, வேறையா கிடையாது.
சரி, நிற்கிறான் மாடோ. இப்போ அவனோட நின்றா உன்னை கலாய்க்கிறேன், இப்போ உன்னோட ஏன் அவனை கலாய்க்கணும் வேற.
அப்படி இல்லடா, நான் டக்குன்னு பார்த்துட்டு அவன்கிட்ட நீங்க வருவேன்.
சரி,
சரி ஓரமா போ.
வித் ஃபேமிலி ஏனே. ஓகே, இப்படி நாங்கள் பார்த்தோம் என்றால் நாங்கள் நவாலி வழி கிட்ட வந்துட்டோம். பாருங்க, அந்த நல்ல மேகம் இருட்டா இருக்கு ஒரு பக்கம், ஒரு பக்கம் வெளிச்சிருக்கு. நல்லா பார்க்க நல்லா அழகா இருக்கு. இப்படி போனோம்னா யாழ்ப்பாணத்துல ஒரு ஒரே ஒரு ஆறு, அதையும் வந்து இந்த நின்று காட்டிக்கொள்றோம்.
அடே யாழ்ப்பாணத்துல ஒரு ஆறு கணவனே தெரியாதா?
அதான் நிறைய பேருக்கு தெரியாது யாழ்ப்பாணத்துல ஆறு ஓடுறாண்டு கோடை காலத்துல ஒருத்தருக்குமே தெரியாதான் அந்த ஆறுண்டு. இப்போ மழை காலம் வந்தால நாங்களும் அந்த ஆறை வந்து உங்களுக்கு தெளிவாக வந்து காட்டி கொண்டு போகிறோம். பாருங்க, இப்போ வந்து இதுல ஒரு சின்ன கோயில் ஒன்று இருக்குது. நிறைய பேர் எல்லாம் தங்கி கொஞ்சம் இளைப்பாடுற மாதிரி ஒரு கேணியும் இருக்கு. பாருங்க, ஃபுல்லாக அப்படியே வயல் வழி, இதை நாங்கள் நவாலி வழின்னு சொல்லுவோம். பாருங்க, முழுக்க அப்படியே வயல் வழி. இங்கேயும் பாருங்க, சூரியன் மறைஞ்சு கொண்டு போகுது. ஆனால் சூரியனை காணிறாங்க, அதுக்கு லைட்டா சும்மா வெளிச்சமா தெரியுது.
இல்ல பைக்கோட ரோட்டை பார்க்கக்கூடாது.
ஆ
அதே மேல நிமிர்ந்து அந்த வானத்தையும் மரத்தையும் இல்ல பார்த்து கொண்டவங்க நல்லா இருக்கு.
ஆ அப்படியே ஒன்று வயலுக்கு விட தெரியும். நல்லா இருக்கும், விஷுவல் நல்லா இருக்கும். கொஞ்சம் கவனிச்சு ஓடணும், இதால பெரிய பஸ்ஸுகள் எல்லாம் ஓடும். பாருங்க, ஃபுல்லா வயல் வழி அப்படியே மேகம் நல்லா இருக்கும். மேகம் மூட்டம் அப்படியே செம்ம அழகா இருக்கு பாருங்க. அது இந்த மழை சீசனுக்கு இன்னும் நல்ல ஒரு வடிவா இருக்கு.
இந்தியாவில பக்கம் இந்தியாவில பார்த்த வானத்தை நல்ல சித்திரம் பிறஞ்ச மாதிரி.
ம் இங்க இந்த முகத்தை பாருங்களேன், அப்பா நல்ல அழகா இருக்கு. வெளிநாடுல இருக்கிறார்கள் எல்லாம் இதில் ஃபீல் பண்ற சரியான ஒரு குறைவா இருக்கும்.
வெளிநாடு என்ன மலைநாட்டு பக்கம் இருக்கிறவங்களே இங்க வந்தா இப்படி ஒரு தரையான இடத்தை பார்க்க சந்தோஷமா கிடக்கு.
அதான் சந்தோஷம். அங்க வந்து எல்லாமே முகில கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு. இது அந்த பார்க்க விஷுவல் வந்து நல்ல ஒரு அழகா இருக்கு. இங்கால நான் இருட்டு காட்டி இருக்கு, மழை கொட்ட போகுது.
அந்த மாதிரி
இங்கால நாங்க போற பக்கம் லைட் டைப் தான் கட்ட தொடங்குது. நான் ஆறு ஆறு வந்துட்டு ஆறு வந்துட்டு ஆறு வந்துட்டு. இவர் தான் யாழ்ப்பாணத்துல வர்ற ஒரே ஒரு ஆறு, வழுக்கை ஆறு. பாருங்க, நாங்க இதுல வந்து மதகெல்லாம் எல்லாம் புதுசா கட்டியிருக்கணும். இங்க இதுல எல்லாம் கட்டியிருக்கணும். இங்கே இதுதான் எங்கிட்ட வழுக்கை அறிஞ்ச இப்போ தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. இது கொஞ்ச காலத்துல பார்க்க இயலாது. இதுல பெரிய சைஸ் மீன் ஒன்று செத்து கிடக்கு.
மீன் ஒன்று வந்திருக்கு.
எங்கேருந்து வந்திருக்கு?
இந்த பெரிய மீன் இதுக்கு நிக்குதா?
பாஞ்சு செத்துருக்க மாட்டோம், பாஞ்சு விழுந்து செத்துருக்க மாட்டோம்.
ஓண்டாப்பா இந்த பெரிய சரி இந்த பெரிய மீன் இதுக்கு நின்றுக்கிறாங்க.
இல்லாட்டி யாரும் கொண்டு வந்து எறிஞ்சிருப்பீங்க மாட்டோம். அவ்வளோத்துக்கு சாத்திய கூறு இல்லையே. இந்த மழை தண்ணி நிற்காத இடமாச்சு. இது யாரும் எரிஞ்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
இல்ல இதுக்கு தண்ணி நிக்கிறதா?
நிற்கிறது வத்தி போடும்.
குளங்கள் குளங்களுக்கெல்லாம் வர தண்ணி வருந்தானே.
ஓ, இது வந்து எங்கே இருந்து வரும்? அளவெட்டில இருந்தெல்லாம் பெறும் என்ன, அங்கால இருந்தெல்லாம் பெறும்.
அளவெட்டி எல்லாம் அளவெட்டி.
அப்படி இதால வந்து கடலுக்கு ஓடிக்கொண்டிருக்கும். இந்த பார்க்க நல்லா இருக்கும். என்றால் லைட்டாக ஒரு மனம் வருதுன்னா அந்த மீன் வந்து தான் செத்து நாரி போய் கிடக்கு. அப்படி எங்காலையும் போய் காட்டிக்கொள்கிறோம்.
ஆனா இந்த மீன் இதுக்கே தானே வந்திருக்கோம். வேண்டாம் கொண்டு வந்து அந்த பட்டு பக்கத்துல போயிடுவாங்க.
ஆ என்னன்னு தெரியல. நீங்கால பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கு பாருங்க. இதெல்லாம் புரணம் வச்சு எல்லாம் செய்திருந்தீங்க. மரங்கள் எல்லாம் நட்டுக்கணும் கரையில நாம் அப்படியே செய்திருக்கணும். முந்தியெல்லாம் இந்த ரோட்டு போடாத நேரத்துல எல்லாம் இப்போ பள்ளமா இருக்கும், பழைய ரோட்டு இருந்தது. அப்போக்க மழை பெருசா பெய்தா அப்படியே தாண்டி ஓடும். இவ்வளோ ரோட்டையும் மூடி எண்பத்தாறு பஸ் போய்க்க பஸ்ஸுக்கு எல்லாம் போகும் பாருங்க. முந்தைய ஒரு காலத்துல நவாலி வழி என்றா பயப்பட்ட ஆக்களும் இருப்பினம்.
ஏண்டா
அப்போக்க வந்து இந்த களவு கூடான்னு சொல்ற முந்தி பாருங்க.
நீ எங்க இருக்கிற? நீ நீ எங்க இருக்கிற?
ஆ நீ இங்கே இருந்துட்டு வந்த நீ எடு பைக்கு.
இல்ல
ஓகே, இப்படி நாங்கள் வலிக்கிட்டு போக போகிறோம். இதான் யாழ்ப்பாணத்தில் ஒரு ஆறு. அப்படியே உங்களுக்கு காடு தான் விசுவல் காடு தான் நல்லா இருக்கு. நீங்களும் வந்து சில பேர் இங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்ன மினக்கட்டு வரைக்கும் நம்ம பைக்கெல்லாம் கொண்டு விட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுக்கிறோம். அந்த சீனரி நல்லா இருக்கும். வட்டுக்கோட்டையிலும் இந்த டெக்கடியிலையும் எடுக்கிறவ.
என்னம்மா எடுத்துட்டு போவோமா? இப்ப எடுத்துட்டு போவோமா?
ஆ வலிக்கிற வண்டியில மழை வர முதல் எடுக்க முடியே.
சரி சரி.
ஓகே, இப்படி நாங்கள் போவோம் நேர. இதுலக்கே குப்பை கொண்டு வந்து போட தொடங்கிட்டாங்க. இதுகளுக்கு அதான் பிரச்சனை. யாழ்ப்பாணத்துல எங்கெங்க குப்பை ஓட்டுறாங்க, ஏன் எல்லா இடம் ஐம்பது இடம் எல்லாம் குப்பை ஓடி வந்து இருப்பாங்க. இங்க பாருங்களேன், இதற்காலையும் தண்ணி பாஞ்சு ஓடிக்கொண்டிருக்கும். அப்படியே உதால போய் எங்களுக்கு வந்து அராலி பாலம் அதுகளுக்கால வந்து வெள்ளம் போய் கொண்டிருக்கும்.
இதா இதால போனோம்னா நேரா அராலிக்கு போகலாம்டா.
குதிச்சு நீந்தி போலாம். வேணா நாங்க நாவாந்திர போறதாலே இதால போக வேண்டாம்.
அது சைட்டு சைட் மழை காலம் போய் போகலாம்டா.
இந்த கரையால ஏறியும் அங்கால போக போக என்ன வேற இருக்கோ தெரியாது. மற்ற இதுல பாத்தீங்கன்னா இதுல ஒரு சு சுடுகாடு ஒன்று இருக்கு, இந்து மயானம் ஒன்று இருக்கு பாருங்க. வழக்கு யாரு இந்து மயானம்.
இந்த இடத்துல எல்லா மரங்கள் எல்லாம் கணக்கு இருக்கு.
ஓ இதான் புரணம் வச்சு நல்லா எல்லாம் செய்து அமைஞ்சு தாண்டி இருக்கிறாங்க.
அங்காலே போய்
எல்லாம் மரங்கள் வச்சு அந்த தென்னை மரங்கள் இந்த கல்லுக்கெல்லாம் போத்துலாம் கட்டி இருக்கிறது காணல. மழை சீசன் இல்லை போலயே
இந்த கிடக்கு.
நாங்கள் கட்டியிருக்காங்க, போத்துல இதெல்லாம் கட்டியிருக்கு. இப்படி எங்கால ஃபுல்லாக வந்து வயல்கள். மற்ற வந்து மழை இன்னும் புயல் இருக்கு, அது என்னெல்லாம் சொல்லி கொண்டிருக்கணும். என்ன மாதிரி நடக்க போகுது என்று சொல்லல. நியூஸ்கள் வருது, ரெண்டு புயல் வந்து உருவாகுதாம். அதுல வந்து ரெண்டும் எதிர் திசையில வந்தா வந்து போய் அப்படியே மழை கலைஞ்சு போயிடுமா, பிறகு வறட்சி வருமா எல்லாம் சொல்லினோம். ஆனா இப்ப இப்ப பெய்த மழை நெல்லுக்கு காணுமா காணாதுன்னு சொல்லிடுறாங்க. ஆனா நெல் கொஞ்சம் உயர்ந்து கொண்டு வந்துட்டு நல்லா இந்த மழை தண்ணி இருக்குதான் அந்த நெல் நல்லா அந்த முத்தி வேற அந்த நெல் மணி வந்தோட தண்ணி தேவைன்னு சொல்றவ, இழுத்து அந்த முத்தி வேற மண்ட மாதிரி கதைக்கிறவ, பனியின் தேவை என்ற மாதிரிலாம் சொல்றவ. எங்காலெல்லாம் அந்த வாய்க்கால் புனரமைச்சு அப்படியே வெட்டி விட்ட அந்த கட்டையில வெட்டி விட்ட தண்ணி ஓடக்கூடிய வேண்டாம், வயல்களுக்கு தேங்கி நின்றால் கஷ்டம் என்றால் இதெல்லாம் வெட்டி கொடுத்தவ. நிறைய இடங்கள்ல வாய்க்கால் வந்து சீர் பண்ணி கொடுத்தவ. உண்மையிலே அந்த பின்னேரம் எடுக்க நல்ல ஒரு இதா இருக்கு. இங்கே இதுலக்கையும் வந்து குப்பைகள் ஓட்டுறது, செம்மறிகள் வந்து கொட்டி போட்டு போடணும் பாருங்க. அதில் வந்து போட்டும் வச்சிருக்கு, இவ்விடத்தில் குப்பை போட வேண்டாம் என்று சொல்லி போர்டும் வச்சிருக்கு. இதுல குட்டியா ஒரு கேணி ஒன்று வருது பாருங்க, அது ஃபுல்லாக நிரம்பி இருக்கு. சின்ன பிள்ளைகளால எல்லாம் இதுக்கு விளையாட வர்றது கஷ்டம். பக்கத்து வீட்டில் இருக்கிறார்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
இது இதுல அந்த படிமா இருக்காது, எப்படி ஒரு ஸ்லோப்பா தான் இருக்கும்.
ஓ ஸ்லோவாக தான் இருக்கு. என்ன சின்னங்கள் போய் டப்பன்னு போய் உள்ள குதிச்சு குதிச்சு விட்டுருக்காண்டா அந்த கரைச்சல்.
அது மாடு
எனக்கே நீச்சல் தெரியாது.
அந்த ஸ்லோப் என்னதுக்குன்னா மாடு தண்ணி குடிக்கிறதுக்காக
ஆஹ் இறங்கி போய் தண்ணி குடிக்கிறதுக்கு.
இப்போ நாங்கள் வந்து நவாலி வழியை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். நவாலி ஊருக்குள்ளே வந்து போய் கொண்டிருக்கிறோம் பாருங்க. இப்போ நாங்கள் மெயின் ரோட் மட்டும் தான் உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். அப்படியே நாங்கள் இதால் வந்து அப்படியே போய் இடைக்கொரு குறுக்கு பாதையால் போய் ஆனைக்கோட்டை சந்தி போய் இடைக்கொரு குறுக்கு பாதையால் போய் வந்து நாங்கள் நாவாந்துறைக்கு உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். இப்படியே இதால் திருப்பினோம் என்றால் அதில் கலையோடை கண்ணகி அம்மன் கோயில் அதெல்லாம் வந்து நாங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு இதமாக இருக்குது. நேரம் அந்த வீடு எடுத்து வைக்க இந்த குளிர்மைக்கு நல்ல ஒரு இதமாக இருக்கேன்டா,
ம்
நல்ல ஒரு ஃபீலாக இருக்குது. நீங்களும் இந்த காணொலி என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லிக்கொள்ளுங்க. உங்களெல்லாம் பெனை கூடல்கள் இருக்கு பாருங்க. இதுல போய்க்க ஒரு வளவு ஃபுல்லாக நிறைய பெனைகள் இருக்கும், அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இங்கால பார்த்தீங்கன்னா இங்காலேயும் வயல்கள் கொஞ்சம் ஒரு சின்ன அளவு இடத்துல வந்து வயல்கள்.
ஏய், இங்க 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 சொட்ட வரான்.
ஓனரும் வேறு வேறு அடிப்பார். இதுக்கால போனால் நீங்கள் இந்த கன்னியம்மன் கோயிலுக்கு போய்க்கொள்ளலாம், கலையோடைய கன்னியம்மன் கோயிலுக்கு போய்க்கொள்ளலாம். இப்படியே நாங்கள்
அட இது இது ஏதோ மேட்டு கோயில்னு சொல்றாங்க.
இதுல அந்த மலை மாதிரி இருக்குன்னு எல்லாம் சொல்ற, இதுல அஞ்சு கோயிலுக்கிட்ட ஒன்றா இருக்குன்னு சொல்ற.
ஆ ஆமா
மற்ற அந்த அம்மன்களுக்கெல்லாம் ஒரு வரலாறுகள் எல்லாம் ஒரு அம்மா கோல் பண்ணி எல்லாம் சொல்லியிருந்தவங்க. முதல்ல நான் கார் எடுத்து போறேங்க. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக வந்து பனை தான். இது கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேற்கு பனை பனை இருக்கு இருக்க. இந்த இஞ்சாலி உலகம் அப்படித்தான் ஃபுல்லாக வந்து பனையால் அப்படின்னு நம்பி இருக்கு. இந்த சந்திக்கு ஏதோ பேர் சொல்லி இறக்குற வேறான், இந்த பேரை மறந்து போனேன் அப்ப நீங்கள் மேரையில
எந்த சந்திக்கு
முதல்ல வேற சந்தி உண்டு பாருங்க. இது வந்து மேனிப்பாய் கார்னர் ரோடு, இது வந்து கார்னர் ரோடு, நவாலி ரோடுன்னு சொல்லுவாங்க. கார்னர் ரோட்ல போய் கொண்டிருக்கிறோம். இது என்ன சந்தி? அந்த அரசடி சந்தியே,
வலையமே பண்ணு.
அரசடி சந்தி. இது வந்து அரசடி சந்தி பாருங்க.
ஆ
அரசடி சந்தி இறக்க மண்டபம் வந்து இறக்குறவ. நான் டியூஷன் போயிட்டு இருக்க எண்பத்தாறு அளவு இருக்க. அட இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது பாருங்க. அது என்ன ஸ்கூல் என்றால் நவாலி மகா வித்தியாலயமா. இதில் இருக்கு. இதில் படித்தாக்கள் யாரும் பார்த்து கொண்டு போவீங்கன்னா கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இப்படி நாங்கள் நேராக போவா சின்ன சின்ன கடைகள் எல்லாமே இருக்குது. மற்ற நாங்கள் இன்றைக்கு எடுக்கிற நேரம் வந்து கொஞ்சம் வித்தியாசம் நல்ல பின்னேரம் தான். கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு முப்பத்தாறு நேரம். அந்த நேரத்தில் எடுக்க மழையும் வேற, கொஞ்சம் நல்ல இருட்டாக தான் தெரியும் பாருங்க. ஆ
மோட்டர் சைக்கிளோட நல்லா இருக்கு.
புது பைக் தானே.
நல்லா சுமூத்தா கிடையாது.
ம் புதுசு சுமத்தா இருக்கு. அப்புறம் போக போக அந்த யாழ்ப்பாணம் சுற்றி எடுத்துட்டாங்க சரியோ.
ஆ
சுற்றி எடுக்க ஒரு பஸ்ஸுக்கு பஸ்ஸோட ஒரு ஐயா முட்டு போடுற மாதிரி வந்து அப்படியே விலத்தி கூட வந்தார் கிட்ட.
இல்லையா
ம் கொஞ்சம் வேண்டா விட்டுருப்பாரு அந்த பைக்குக்கு, சோழி முடிஞ்சிருக்கு.
கடைசி பார்வையா இருந்திருக்கு போல.
ம் அதே இப்போ ஐயப்பன் விரதம் தொடங்கிட்டேனே.
ஓஹோ
ஐயப்பன் விரதம் தொடங்கி நடந்து கொண்டிருக்குது. நிறைய பேர் வந்து ஐயப்பன் விரதம் வந்து கடைபிடிக்கிறது ஒரு நல்ல ஒரு இதான விரதம் கடைபிடிக்கிற நிறைய பேர். அந்த முடிகிற நாள் தானே அந்த சபரிமலைக்கு போறவேனே.
ஓ
பாருங்க, நிறைய வீடு தொகுதிகள் எல்லாமே வந்து கொண்டிருக்குது. இப்போ எல்லாமே நாங்கள் நவாலி சேச்சடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். நவாலி சேச்சடிக்கு மட்டும் ஒரு பெரிய வரலாறு இருக்குது. அது குண்டு வச்சு தகர்த்தப்பட்ட அந்த எல்லாம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கிட்ட அனு அந்த அஞ்சலி எல்லாம் செலுத்தியிருந்தவ.
அந்த முந்தி அந்த அதால போக அந்த அழுக சத்தமே நான் கேட்கணும்.
ஆஹ் இதுல ஒரு பேக்கரி இருக்கு. இதால போய்க்கோ இந்த இரவு நேரங்கள்ல பயணம் செய்ய.
ஓ, அந்த குண்டு வடிச்சு கொஞ்ச நாள் தான்.
ஆ ஓகே ஓகே. எத்தனையாம் ஆண்டு என்ன நடந்தாண்டு பெருசா தெரியாது. ஆனால் குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தது. இங்க எங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஹிஸ்டரி தெரியாம நாங்கள் எங்கண்ட பாட்டு சொல்லக்கூடாது. இதுல கடைகள் சின்ன சின்ன கடைகள் எல்லாம் வருது. ரோட்டு போட்டுக்கணும் நான் வெள்ளமாக கிடக்குறேன். இங்கேருந்து அங்கே கிராஸ் பண்ணி ஓடுது. இங்கால பக்கம் எல்லாம் வெள்ளம், மலைகள் நார்மலாக பெய்து கொண்டு தானே. இதுல வந்து ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது.
ஏன்
இதுல அந்த சர்ச் இருக்குது பாருங்க. இதுல ஒரு ஸ்கூல் ஒன்றும் இருக்குது. அதே பக்கத்துல வந்து சர்ச் ஒன்று இருக்குது பாருங்க. இதுதான் சர்ச். அப்படியே எங்கால பார்த்தோம்னா ஒரு கோயில் ஒன்று இருக்குது. அதுக்கு முகப்பெல்லாம் நல்ல வடிவா புதுசாக கட்டியிருக்கணும்.
இல்ல
மக்கள் நடமாட்டம்னா ஒரு அளவு தான் இருக்குது. சொல்லு.
நீங்க வந்து இப்போ சிவில் தானே ரோட்டு போடுறீங்க தானே?
ஆ ஓ ரோட்டு போடுற வேலை செய்தேன் நான் ஒரு
அவ இப்போ தண்ணி மாதிரி பாயிற இடங்கள்ல வந்து என்ன காப்பீடு போடுறது தெரியும்.
தண்ணி சில இடங்கள்ல வந்து இந்த கொங்கிரீட் போடுற அப்படியே பள்ளமா பதிச்சு
ஏன்னா தண்ணி ஓடைக்க காப்பீட்டுனா பழுதா போயிடும்.
பல என்ன இருக்குன்னா இப்ப நாங்கள் பல பழைய ரோடுகள் பார்ப்போம் சரியோ. வெள்ளம் நிற்கிற இடங்கள்ல திருப்பி திருப்பி பஸ்ஸுகளோட இன்னும் கிளப்பி கொண்டே இருக்கும்.
ஆ,
இந்த தண்ணி ஊறி ஊறி தண்ட டப்புன்னு அந்த ஜோயிண்டா கிளப்பி விட்டுரும். அதால கொங்கிரீட் போடுற.
அதுக்காக கொங்குரேட் போடுற பழமை அதில் கொங்குரேட் போடுறதா தண்ணி.
ஆ ஏன்னா இது வந்து அந்த அவசர அவசரமா அப்படியே சும்மா இழுத்து விட்ட ரோட்டுகள் தானே. ஒரே ஒரு ஒரே பிடி தான். இந்த மேனிப்பே ரோட்டுகள் எல்லாம் அப்படியே பழைய ரோட்டுக்கு மேலே அப்படியே பிடிச்ச ரோட்டுகள் தானே. சைட் வேலை ஒன்றும் செய்யலை. வளமையா நாங்கள் அந்த ஷோல்டர் எல்லாம் கட்டி ஏபிசி அதை பரவி தானே செய்கிறது.
ஆ
இது அப்படியே இருந்த பழைய ரோட்டுக்கு மேலே அப்படியே விரட்டி விட்ட ஒரு ரோட்டுகள்.
சரி, அதை நிப்பாட்டுக்கோ.
அப்படி எங்களை பார்த்தோம்னா நாங்கள் மூத்தனார் கோயில் கிட்ட வந்துட்டோம் பாருங்க. ஆனைக்கோட்டை சந்தை கிட்ட வந்துட்டோம். இதுல அந்த மூத்தனார் கோயில் பதில ஒரு நல்லெண்ணெய் கடை எல்லாம் இருக்குது. இங்க மில்லுகள் அதெல்லாம் வந்து நிறைய கடைகள் வந்து இருக்குது. இதுல சாப்பாடு கடை இருக்குது. ஆனைக்கோட்டை டவுனுக்கு ஒரு ஆனைக்கோட்டை கிட்ட ஒரு குட்டி ஒரு டவுன் மாதிரி இது. ஐயா கவனம்.
இது இந்த நல்லெண்ணெய் கடையில நல்ல ஃபேமஸ்.
ஓ இங்கே தான் அந்த நல்லெண்ணெய் கடை, திறம் நல்லெண்ணெய் டி கே டி. இங்க பாருங்க. அப்படி இது பார்த்தோம்னா மூத்தனார் கோயில். அதுக்கு முன்னாடி ஒரு கேணி ஒன்று இருக்குது. நல்ல தண்ணி அள்ளுறவ இங்கே வண்டல் கடைகள் அதுகள் இருக்குது. இங்க பாருங்க, இதுதான் அந்த இது மூத்தனார் கோயில் பாருங்க. அப்படி இதுல பார்த்தீங்கன்னா பக்கத்துல ஒரு ஸ்கூலும் வருது. இங்கே இதுல ஒரு ஸ்கூல் ஒன்றும் இருக்குது, சின்ன ஸ்கூல் உண்டு. இப்படி நாங்கள் நேராக போனோம்னா இந்த வடக்கடை ஆன இதில் ஒரு பழைய வீடு உண்டு.
இந்த வீட்டை
ம் பழைய வீடு. மற்ற இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆனைக்கோட்டை வடைக்கடை ஒன்று இருக்குது பாருங்க. இந்த பெரிய வடை நூற்றி இருபது ரூபா இப்போ தச்சமயம். அந்த சம்பளம் வடையை முந்தி நல்லா ஃபேமஸ்.
சாப்பிடுவா சாப்பிடுவா
ஆ சாப்பிட்டு பார்க்குவோம். உள்ளேருந்து சாப்பிடலாம், வாங்கி தான் கொண்டு வச்சு சாப்பிடணும்.
இல்லை சரியில்லை சிவா. இவ்வளோ வந்துட்டு சொல்லி போடுவாங்க வாங்க இதெல்லாம்
திருப்புங்க
பாருங்க. புது பைக்கில் தலைவாடி அப்படின்ட்டு யாரும் இல்லை.
அவ்வளோ நிப்பாட்டி சாப்பிடலாம் வேணே.
இதை பார்த்து திருப்பி போடுங்க.
நாங்கள் திருப்பிட்டு அங்கே போயிட்டு வாங்கிட்டு திறந்து வர்றோம். சரி ஓகே, வந்து நாங்கள் கடையில் வாங்கிட்டு அப்படியே வந்து போக போகிறோம்.
முதலாவது
மழை தூரத்தோட ரெண்டு வடையும் ரெண்டு ரோலும் வாங்கி தனியேண்டா.
ஆ
ரெண்டு வடையும் ரெண்டு ரோலும் முந்நூற்றி அறுபது ரூபா என்ன?
அதாவது வடை வந்து நூறு யாரு, ரோடு வந்து
ஓகே, எண்பது ரூபா, இருநூறு முந்நூற்றி அறுபது. இப்படி நாங்கள் வந்து கொஞ்சம் இருட்டிப்பட்டுடுது, நாங்கள் காட்டிக்கொள்கிறோம். இப்போ கொஞ்சம் இதில் வந்து காணொலி டிரைவ் செய்கிறோம். இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து நாங்கள் காணொலி டிரைவ் செய்வோம். இதில் ஒரு வீடு பாருங்களேன். இப்போ நாங்கள் ஆனைக்கோட்டை சந்தைக்கு வந்துட்டோம். இங்கே இதுலேயே வந்து பெரிய வீடு. நீ டிராக்டரோட கொண்டே விட்டுறாதே.
இது ஒன்று லட்சம் வந்துட்ட எனக்கு லைசன்ஸ் இருக்கு.
இங்கே பார்த்தீங்கன்னா சாப்பாடு கடை. அப்படி இதில் வந்து லைட்டாக அப்படியே கடை தொகுதி அப்படியே நேருக்கு வரும். ஆனைக்கோட்டை சந்தையில் அப்படியே வெள்ளமும் நேருக்கு வருது என்ன?
ம் இல்லை மெயின் ரோடு தான், ரோட்டு அகலம் கொஞ்சம் சின்னதாக போடுது.
ஆ
ஏன் சொல்கிறேன்
வெள்ளம் நின்றோ.
வெள்ளம் வந்துட்டேன். ஜோக்கு ஜோக்கு.
நாங்கள் எங்கால போனால் மேனிப்பாகி போய் கொள்ளலாம். நாங்கள் எங்கால பக்கம் திரும்பி யாழ்ப்பாணம் பக்கம் போகிறோம். போய் வந்து கொஞ்சத்தில் ஒரு ஒழுங்கையில வந்து திரும்பி கொள்வோம். திரும்பி நாங்கள் வந்து காக்கதிக்கு மீன் சந்தைக்கு முன்னுக்கு ஏற்றி நாங்கள் நாவாந்துறை போய் உங்களுக்கு காட்டிக்கொள்வோம். மலைத்துளிகள் விளையக்க நெஞ்சுக்க தண்ணி நிற்கிது இல்லை, ஐயோ வீடு எடுக்கலாம் போயிருமேண்டு
இப்போ மழை விடையில அது மரத்துல இருந்து
மரத்துல இருந்து தான் விழுது. அதான் தப்புன்ற ஒரு பயம் கொண்டு வந்துடும். இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு வலப்பக்கம் ஒரு சாரி இடப்பக்கம் ஒரு ஒழுங்கா வருது. அந்த லேனால திரும்பி போனோம்னா நாங்கள் கொக்குவிலுக்கு போய் கொள்ளலாம். அதுவும் வந்து ஃபுல்லாக வெள்ளம் தான்.
ஆனால் இந்த பைக்கு லோடோட சந்தோஷமா இருக்கு.
என்ன
மெயின் சொல்லுவேன் இல்லை எங்கட பைக்கு லோடேக்க வெள்ளத்துக்கால போனால் காலில் அந்த இருக்கும்.
கியர் மாற்ற தேவையில்லை. ஆ இது கால் உள்ள வச்சு கொண்டு போகிறதானே.
இதில் போய்க்க காலில் தெரிக்கும். ஆ அதால ஒரு சந்தோஷம்.
ம் இல்லை கொஞ்சம் தூரம் போனோம்னா இந்த ஏபிசி சர்பத் இருக்கு. ஆனால் இந்த மழை காலங்களில் இந்த குளிர் ஜூஸ்களுக்கு வந்து பெருசாக மார்க்கெட் இருக்காது
இவா அப்படி சொல்லக்கூடாது. நீங்கள்
பெருசா. பொதுவாக அந்த மழைக்கா குளிர்க்க மழை குளிர்க்க குளிர் ஜூஸ் பெருசாக விரும்ப மாட்டோம். நாங்கள் இதில் இருக்கு ஏபிசி திறந்துருக்கோம்.
திருவுங்க
அதாவது அந்த போத்தில் அடைச்சி விற்கிறார்கள். இதில் மரக்காலைகள் அது எல்லாமே லைனில் வரும். நாங்கள் இதில் நானைக்கோட்டை ரோடு ஏற்கனவே உங்களுக்கு காட்டியிருந்த நாங்கள் எங்களை பக்கம் வீட்டு தொகுதிகள், எங்களை பக்கம் கடைகள், கோயில்கள் வந்து வந்து வந்து
இதுல இருந்த வீட்டுக்கு பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு மாற்றி போடணும்.
மாற்றி போடணும். இப்போ இங்கே இதில் ஒரு சின்ன கோயில் இருக்குது. அப்படியே நாங்கள் போனோம்னா ஒரு ஒழுங்கை காலத்தில் இருந்தோம்னா காக்கதீவுக்கு போய் கொள்ளலாம். இந்த இதில் டேட்டு ஸ்டூடியோ இப்படி நேரம் போ பாருங்க.
அண்ணா எனக்கு பால் தெரியாது.
நிறைய பேர் வந்து டவுன் எல்லாம் வேலை முடிச்சுட்டு இந்த பாதையால் போய் கொள்ளலாம். மேனிப்பேகி போகிறாக்கள் கூட இந்த பாதை பாய்ப்பினம் டவுனுக்கு இருந்து. இது நாங்கள் போனோம் என்றால் இதில் கொஞ்சத்தில் வந்து ஒரு பாதை வரும். அப்படியே நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க. என்ன மாதிரி இருக்குன்னு தொடர்ந்து பார்த்து கொண்டு வாங்க.
இங்கே அந்த பஸ் வருது சரியா, அந்த பஸ் வர்ற இடத்துல ஒரு பாதை ஒன்று வரும். ஓ இப்போ நாங்கள் வந்து வெலை பக்கம் திருப்பி போக போகிறோம். இந்த பஸ் வர்ற இடத்துல
பஸ் என்ன ரோட் மாதிரி ஓடுது.
அந்த ஓவர்டேக் பண்ணினோம். அதுலேயும் ஒரு அப்பக்கடை ஒன்று இருக்கலாம்.
வாங்குவோமா?
ஆ விடுங்க வண்டி என்ன. நான் வீடியோ பிறகு ஒன்றும் தெரியாம எல்லாம் இருட்டா இருக்கு காணொலி. நீங்கள் இருட்டுக்கா பார்த்து கொள்ளலான்னு தான் காட்டணும். ஏற்கனவே நல்லா இருட்டிட்டுது. நாங்கள் இப்போ கடைசியாக தான் வீடியோவில் சாப்பிடுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே டவுனுக்கு போயிட்டு வந்தானே எங்கேயாவது ஒரு வெளிச்சத்துக்கெல்லாம் நிப்பாட்டி பைக்கை டபுள் ஸ்டாண்டில் போட்டால் காணும் உங்களுக்கு. இதில் கடைகள் இருக்குது. அப்படி நேர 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 பாதை தெரியாது. நான் சொல்ல மறந்துட்டேன், சாரி மேனேஜரா.
சொல்லணுமே, நீங்க என்ன சொல்றீங்க இல்ல?
இதில் ஒரு அரச மரம் ஒன்று இருக்குது. அப்படி நேரே விடுங்க. நாங்கள் நேராக விட்ட வேண்டாம் போயிடலாம். நாங்கள் காக்கதேவி மீன் சந்தைக்கு முன்னுக்கு ஏற்றலாம். நாங்கள் அப்படியே கொண்டு இதெல்லாம் காப்பர் ரோட் போட்டு நம்ம முந்தி வந்து நார்மல் ரோட் இருந்தது, காப்பர் ரோடு. அநேகமான ஒழுங்குகள் எல்லாம் அப்படியே காப்பர் ரோட் மாற்றி கொண்டு வருகிறோம். இதெல்லாமே இந்த வெள்ளம் நின்றாக்கள் இடம்பெற அளவுக்கெல்லாம் போன முறை மழைக்கு வந்திருந்தது.
ஆ
சின்ன புள்ளியல் குட்டி சேர்த்து கூட்டி கொண்டு போயினோம்.
சரி, குழந்தைய நடக்கிறேன் நான்
ம் இவங்களை படகுகள் புது படகுகளாக செய்தெல்லாம் கவுட்டு விட்டு கிடக்கு
படகு டிப்பன்.
பாருங்க. இது எல்லாமே இந்த கடல் தொழில் சம்பந்தமான, அதாவது அங்கால முன்னுக்கு கடல்ல வந்து மீன்பிடி செய்கிறார்கள் கூட இருக்க இருப்பினும் அதுக்காக அங்கால சாவல் கட்ட மீன் சந்தை அதெல்லாமே காணொலி போட்டிருந்த நாங்கள். இப்படியே நாங்கள் நேராக போக போகிறோம். நேராக போய் அதில் ஏற்றி இன்னும் கொஞ்சம் தூரம் வந்து நாவாந்துறைக்கு நாங்கள் போயிடுவோம். பாருங்க, இதில் வந்து முத்தமிழ் பாலர் பாடசாலை இருக்காம். இவை இந்த வீடுகள் தான் வந்து இந்த கடற்தொழில் சம்பந்தமான கலந்த வீடுகள் பக்கத்துலேயே வந்து இருக்கணும். அப்போதான் எனக்கு ஈஸியாக இருக்கும்.
இவ்வளவு சுத்த டக்குன்னு வந்து ஏற்றுதுடா.
ஓ நாங்கள் ஆள் என்ன சுற்றி வரணும். இது ஆ இது களை குறுக்கால அப்படியே வந்து நாங்கள் ஏற்றலாம்.
இப்படி ஷோர்ட்கட் இல்லை.
இது வந்து அப்படியே வந்து எங்க முன்னுக்கு தான் சந்தை தெரியுது பாருங்க. சந்தையும் கடலும் தெரியுது பாருங்க.
அப்படி நேரம் வண்டியை விட வாசி
நேராக கொண்டு விட்டால் இந்த கப்பல் தேவையில்லை, பைக்கில் போகலாம். இப்போதான் பைக் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க.
உண்மையாவா?
இதில் வந்து பின்னேரம் எல்லாம் மீன்கள் விற்கணும் ரெண்டு சந்தையிலே.
ஒருக்கா
நாங்கள் இப்போ இங்கே போவோம்.
எங்க
இது தெரியும் தானே பாதை உங்களுக்கு?
இங்கே போறது?
ஆ டவுன் பக்கம் தானே நான் வந்துடுறேன்.
அது நாவாந்துறையா போறது?
இங்கே ஆ ஒரு நேரமாக நான் வந்துடுறேன் நான் வந்துடுறேன்னு சொன்னேனேடாப்பா. இங்கே பாருங்களேன் கடல் அப்படியே முகில் கூட்டம். இப்பதான் இருட்டுப்பட்டு கொண்டு வருது. இங்கே பின்னாடி எல்லாம் பாருங்க நல்லா இருக்கு. நல்ல ஒரு அந்த கும் இருட்டுமா இருக்கு. அந்த இந்த டைம் பழமையா இருட்டு பாடுற இல்லை. சில நேரங்கள் அந்த வெக்க வெயில் இருக்கிற காலங்களே இருட்டுப்படாது இப்படி இல்லை பண்டு.
ஆ ஒரு ஆறரை அந்த டைம் எப்படி இருக்குமோ அதை மாதிரி
ஆ ஆறு ஏழு ஆறு ஆறாம் தான் இப்படி வர்றது.
ஆ
இது மழை நேரம் ஃபுல்லாக இந்த ரோட்டு முழுக்க குப்பைகள் போட தொடங்கிடுவாங்க. இப்போ நாங்கள் நேராக போக போகிறோம் அப்படியே. அதாவது வந்து பொம்மை வழியால் போகாமல் அப்படியே நேராக போனோம்னா அப்படியே போய் நாவாந்துறைக்கால போய் நாங்கள் சத்திர சந்தைக்கு ஏறிக்கொள்ளலாம். சத்திர சந்தையோட நான் இந்த காலையை வந்து உங்களுக்கு நிறைவு செய்து கொள்வேன். இங்கே இதுக்கெல்லாம் குடியிருப்புகள் கொஞ்சம் கொண்டு வந்து போட்டு இந்த பொம்மை வழி ஏரியாக்க இங்கால போனால் நாங்கள் ஓட்டு மரத்துக்கு போகலாம் பொம்மை வழியால் போய். இப்போ நாங்கள் அப்படியே நேராக இங்காலை பக்கம் போவோம்.
எங்க ஒரு
இப்போ நாங்கள் இங்காலே வேலை பக்கம் போவோம்.
இது வந்து நாங்கள் வைச்சந்தியன்னு சொல்லுவோம். இதால் போனால் பொம்மொழிக்கு போகலாம். இது வந்து இப்படி நாங்கள் கடந்து போக நாவாந்துறை ஏரியாவுக்கு போவோம். இங்கே ஃபுல்லாக கடற்கரை தான். இதெல்லாம் பத்தை இருக்கிறதுல தெரியல, ஃபுல்லாங்கள கடற்கரை தான். பாருங்க, வண்டடிக்குதுல்லையா நான் கண்ணுக்கு.
எனக்கு ஒன்று பண்ணு
இதில் ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. இதில் ஃபுட்பால் எல்லாம் விளையாடுறவ மனிஷ் போகுது வேன்ல.
சிவா, என்ன மாதிரி
ஆகுனா என்ன மாதிரி என்ன மாதிரி என்னங்க வாங்க புரிய மனிஷ் பேஸ்ட் இதெல்லாம் இருக்கு. அப்படி நாங்கள் அங்கே போய் நிற்க வேறும் தெரியும். அதில் வாங்க சரி
நீ சொல்லி வாங்கணுமெண்டா வேண்டாம் எனக்கு சொல்லாதாம்மா.
சொல்லாதான் வாங்கணும். வேறு இதில் இந்த போட்டுண்ட இதுகள் திருத்துற இயந்திரங்கள் திருத்துற எல்லாம் இருக்கும். அதோட எங்களை ஒரு ஆமி கேம்ப் இருக்கு பாருங்க. இதில் வந்து இப்படி நாங்கள் நேராக போனோம்னா அதில் ஃபேமஸான ஒரு சர்ச் ஒன்று பேர் நாவாந்துறைக்கு. மற்ற இதில் வந்து ஒரு தனி பெட்ரோல் செட் மாதிரி இருக்குது. அதாவது வந்து அந்த ஒரு கொம்பனிக்குரியது, அதுக்கு மட்டும்தான் இதில் அடிக்கிறது டீசல்கள் எல்லாமே ஆமி கேம்ப் செட். பின்னாலேயே இந்த பான் வேன் துரத்துறால அநேகமாக அதுன்னு சவுண்ட் கொஞ்சம் கூட கேட்கும். ஏன்னா அது வந்து டப்பண்டு மைக்கில் கேட்கும். அது தூரம் வந்தாலும் அது சவுண்ட் கேட்கும். அதனால நான் கதைச்சு கொள்கிறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து ஒரு பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்கும் நாவாந்துறைக்கு. இதுவும் அதில் நிறைய பேர் அந்த பெரிய ஸ்டேடியம் மாதிரி இந்த லைட் எல்லாம் பூட்டி எல்லாம் செய்திருக்கணும் பாருங்க. திருத்தி முன்னுக்கெல்லாம் மரங்கள்லாம் நட்டு எல்லாம் செய்திருந்தவை. இங்கே பாருங்க, சென்ட் மேரிஸ் விளையாட்டு கழகமா நாங்கள் ஃபுட்பால் எல்லாம் உள்ள விளையாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் உள்ளே போய் காட்டையில மெயின் ரோட் தான் காட்டி கொண்டு போகிறோம்ன்றதால அப்படி இதால் பார்த்தோம்னா இங்கால சர்ச் பாருங்க. இது ஒரு பெரிய சர்ச், ஒரு ஃபேமஸான சர்ச் உண்டு நாவாந்துறைக்கு. மரியே வாழ்கன்னு போட்டுருக்கு பாருங்க, ஒரு ஃபேமஸான சர்ச். அதை விட எங்களை அந்த நண்டு கம்பெனின்னு சொல்கிறது, அதாவது இந்த நண்டுகளை வச்சு ஏற்றுமதி செய்கிற அந்த இதுகள் எல்லாம் இருக்கும். இது என்ன பேர் என்றால் பேர் மாதிரி தான் அன்னை அன்னை அந்த கம்பெனி இருக்குது, பெரிய கம்பெனி ஒன்று. இப்படியே பார்த்தோம்னா நான் அதுக்கு ஒரு ரோட்டால் நல்லூருக்கு மூன்று கிலோமீட்டர் போனால் போயிடலாமா. இதுக்கு தான் நாவாந்துறை சந்தை அதுகள் எல்லாமே இதுக்கெல்லாம் பேர். இந்த சந்தி இந்த இதுலெல்லாம் புரோட்டா கடைகள் அது எல்லாமே இருக்குது, சாப்பாடு கடையெல்லாம் காலம்பையில் ஃபேமஸாக இருக்கும் ஆக்கள்லாம். இது பார்த்தோம்னா இதுதான் சந்தை கட்டுற தொகுதி வருது இதுக்கெல்லாம் பாருங்க. இந்த பக்கத்தில் முன்னுக்கு இந்த பைக்குகள் எல்லாம் முன்னுக்கு எதிராக வர்றதால லைட் கொஞ்சம் எதிராக அடிக்குது. இந்த மேலே காகங்க அப்படியே லைனுக்கு இருக்குது பாருங்க. காகம் கம்பியில் இங்கே சாப்பாடு போடணும் போல என்னது.
இதுக்கால சிவா, இந்த இந்த கரையால போட மாட்டேன். இன்னும் நான் போறது கொஞ்சம் தாண்டிட்டேன்.
ஆ
எப்படியும் காலத்துல பீப்புளும்
அதான் இங்கே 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 குறுக்க வருது இதுல காகம் இருக்குது ஃபுல்லாக இருட்டும் பட்டுடுது. அநேகமாக அங்கே ஸ்ட்ரீட் லைட் எல்லாம் போட்டுனா ஏன் உலகத்துக்கு காகம் இருக்குது.
எங்களை நானுங்க காலம் மீன் பிடிச்சிட்டு சாப்பாடு வருந்தானே,
அதான் அதுக்கு இப்பயே வந்து வெயிட் பண்ண இடம் பிடிச்சிருக்கேன்.
அதுக்காக தான் புக் பண்ணி வச்சுருக்கேன்.
நாய்கள் தான் குறுக்க ஓடு ஓடுபடுத்திருக்கீங்க காலை. நாங்கள் நாவாந்துறை ஏரியா அப்படியே போய் நேராக போனோம் என்றால் இது சிறைச்சாலைக்கெல்லாம் போகலாம். யாழ்ப்பாணம் சிறைச்சாலை போய் பண்ணைக்கு போகலாம். நாங்கள் நேராக போனோம் என்றால் ரோடு சரியில்லை. நாங்கள் இப்போ போய் கொஞ்சம் தூரத்தில் போய் இடக்கை பக்கம் திருப்பி கொள்ள போகிறோம். திருப்பிட்டோம் என்றால் எங்களுக்கு வந்து சத்திர சந்திக்கு நாங்கள் போய் கொள்ளலாம். அது நாவாந்துறை ரோடுன்னா சொல்லிக்கொள்கிறோம் நாங்கள். நாங்கள் ரெண்டு கரையும் இது கடைகள் எல்லாம் ஒரு சாப்பாடு கடைகள், பரிசர கடைகள் எல்லாமே வந்து கொள்ளுது. இதில் ஒரு கோயில் ஒன்று, இதுவும் வந்து ஃபேமஸாக நடக்கிறது திருவிழாக்கள்.
திருவிழா டைமில் வந்து பெரிய ஃபேமஸாக நடக்கிறது. நான் என்ன இதால் போய் வரைக்கும் நான் பார்க்கணும். ஓகே, எப்படியே நாங்கள் பார்த்தோம் என்றால் அதில் பாருங்க, யாழ்ப்பாணம் ஒரு கிலோமீட்டர், அந்த சந்தியிலேருந்து ஒரு கிலோமீட்டர் யாழ்ப்பாணம். நாங்கள் சத்திர சந்திக்கு போய் போய் கொள்ளலாம். அதாவது கருவாட்டு கடை சந்தி.
உங்களோட மோட்டர் சைக்கிள்ல முந்நூறு ஹெட்டே தெரியுது.
ஓ, அதை ஓட்ட இது டிஃபால்ட் ஆகிடும். அப்படியே இப்படி நாங்கள் இப்போ இட பக்கம் திருப்புவோம். நேராக போனோம்னா அந்த பாதை சரியில்லை. நான் வந்து அதுக்கு பிறகு ஒருக்கா போய் உங்களுக்கு காட்டி கொடுக்குறோம். நீங்கள் எல்லாம் வாய்க்கால் காண எல்லாம் வெட்டி இருக்கணும். பாருங்க, வெள்ளம் ஓடுறதுக்குரிய மாதிரி எல்லாம் வெட்டி செய்திருக்கணும் குடும்பம். அப்படியே நாங்கள் போனோம்னால் அப்படியே நேராக போவோம். நாங்கள் சத்திர சந்திக்கு போவோம். இதால் போனோம்னா நாங்கள் அஞ்சு சந்தி அந்த பக்கம் எல்லாம் போய் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நல்ல வாசம் வருது. நான் பேக்கரி
சிவா பசிக்கிறா சிவா.
ஒரு வடை சாப்பிடுவோம். எங்கேயாவது நிப்பாட்டி போட்டு வடை சாப்பிட்றோம். இன்றைக்கு இல்லாட்டி பண்ணையில இருந்தாலும் இங்கே கடையில் கொண்டு நிப்பாட்டி போட்டு வடை சாப்பிட்டு தான் இன்றைக்கு போகிறோம். ஆ, பக்கத்தில் பண்ணை போகலாம் தானே.
மண்ணில போய் சாப்பிட போறேன். மண்ணில அங்கே மண்டலி அந்த ரோட்டில் போய் சாப்பிடுவோம்.
ஆ, ரோட்டில் வச்சு சாப்பிடுவோம். அப்படியே சாப்பிட்டு நாங்கள் அப்படியே திருப்பி வீட்டை போக சரி. என்ன அப்புறம் டியூஷன் கிளாஸ் இருக்குது. அப்படியே நாங்கள் போக ஓகே இருக்கும்.
அடே இன்னும் படிச்சு கொண்டு இருக்கிறியாடா?
ஆ, நான் இன்னும் படிக்கிறதா படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன்.
இன்னும் படிச்சு கொண்டா இருக்கிறியா?
பாருங்க, இது வந்து நல்ல இருட்டுப்பட்டு தான். நாங்கள் பண்ணையில் போய் சாப்பிட்டே எங்க முகம் தெரியுமான்றது கிளாஸ் லைட்டை போட்டுக்க முடியா, அது ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் சத்திர சந்தை கிட்ட வந்தோம். அப்படி எனக்கு காணொலி வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். நீங்களும் என்ன மாதிரி இருந்தாண்டு மறக்காம சொல்லிக்கொள்ளுங்க காணொலி எப்படி இருந்தாண்டு. இங்கே இதில் வந்து லிட்ரோ கேஸ், இந்த நீல கலர் கேஸ், எஸ்பி முருகேசன் பெரிய கொம்பனி. இங்கே பாருங்க, நிறைய கேஸ் இருக்குது ஃபுல்லாக உள்ள.
அந்த இடைக்கிற கேஸ் தட்டுப்பாடு வந்துடும் பெட்ரோலோட சேர்ந்து.
ஓ ஓ ஓ ஓ சனம் கியூவில் நிற்குமோ?
அந்த நேரத்தில் வந்து நிற்க கூடாது. கியூ ஏ கியூ வந்து பெட்ரோல் செட் பெட்ரோல் செட்டை நிற்கிற மாதிரி தான் நிற்கிறோம்.
அதுதான். இதுலேயும் வந்து நாங்கள் வெள்ளை பக்கம் போனோம் என்றால் எங்கால பண்ணை பக்கம் போகலாம். விட பக்கம் போனோம் என்றால் நாங்கள் இந்த அஞ்சு சந்திக்க போகலாம்.
இப்போ எங்கே போகிறேன்?
இப்போ நேராக போய் சந்தியால போவோம். நாங்கள் நேராக போனோம்னா இந்த சத்திர சந்தியை உங்களுக்கு, கருவாட்டு கடை சந்தியை உங்களுக்கு காட்டி விடுறேன். இது எல்லாமே கரையில் வெள்ளங்கள் கொஞ்சம் நிற்கும். இதில் பழைய பொருட்கள் விற்கிற கடைகள் எல்லாமே இருக்கும். இதில் இந்த ஹோல்சேல் கடைகள் தான் இங்கே கூட வரும். இதில் இதெல்லாம் ஒரு ஹோல்சேல் கடை தான் இப்போ பூட்டி இருக்குது. இந்த ஞாயிறு தானே அநேகமான கடைகள் பூட்டப்பட்டிருக்கு. ஓகே, நாங்கள் சத்திர சந்தையை கிட்ட வந்துட்டோம். இதோட நான் இந்த காணொலியை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இடைக்கு வந்து நாங்கள் இந்த சாப்பிட்ற காணொலியும் பெறும், நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கொள்ள மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் மரத்தில் சந்திப்போம். பாய். சரி, இப்போ மகள்ராஜுக்கு ஆள் பார்க்கறதுக்கு வந்து பண்ணைக்கு வந்து நாங்கள் அப்படியே பார்த்தோன்னே எங்களை
வருது
அதுக்கு தானே நான் வந்தேன். நீங்க ஞாயிறு இல்ல, ஞாயிறுல சரியான கிரௌட் இருக்கு மட்டும் வந்தேனே சிக்கிட்டீங்க.
நாங்கள் வந்து
நாங்க வந்த நோக்கம் தெரியும், நீங்கள் வந்த நோக்கம் என்ன? உங்களோட நோக்கம்
நாங்கள் வந்து இந்த இயற்கையோட ரசிச்சோம். நாங்கள் இயற்கையை இயற்கையை ரசிக்க வந்த நாங்கள்.
இயற்கையோட ரசிக்கிறீங்க. ஆ,
எந்த இயக்க ரசிக்க வந்தாரோ?
இந்த நல்ல மழை ஒன்று பெஞ்சது, நிறையா வந்துட்டீங்கடா.
இயற்கையை ரசிக்க வந்தவர். நான் எந்த இயற்கைன்னு சொல்ல மாட்டேன், ரசிக்க வந்தவர். சரி, நாங்கள் அந்த வடை எடுங்க சாப்பிடுவோம். இந்த பைக்கெல்லாம் ஸ்டாண்டாக செட் பண்ணியாச்சு. சரியா?
வடைக்கு ஐயோ
அந்த பாசலை பிரி சம்பளை போட்டு
பைக்குக்கு மேலையா
இதில் இதில் சம்பளை போட ஒரு சொப்பின் பேக்கில் எண்ணெய் ஊறிட்டாப்ப
கம்பல் இருக்குதா? இல்லை எப்படி கட்டும் முன்னையோ
சரியான எண்ணெயாக கிடக்கு. சரி, சம்பளம் தந்திருக்கணும். வடை ரோல் எல்லாம் பிஞ்சு போச்சு. அதாவது எண்ணெய் ஊறி ஏ விழுந்துருந்துச்சு, குழஞ்சிருப்ப.
எப்படி எல்லாம் கற்பிடிக்க வேண்டிக்கிறது.
சரி, இதை ரெடி பண்ணிட்டு வரோம். சரி, அலசின்னு அண்ணாக்கு வந்து பாட்டி வடை
வடை பாட்டி
வாங்கியது நாங்கள் அண்ணாக்கள் என்பவை அப்படியே அங்கால ரசிக்க போயிட்டார்.
என்ன இயற்கை ரசிக திருப்பி அங்கால ஓட்டார் கூப்பிடாத.
நாங்கள் அதுக்குடையில ஒரு வடையை பிச்சருக்கா ரசிச்சுட்டு வரோம்.
இப்படி இப்படி பண்ணுங்க சரியோ அண்ணா ஓடியாங்க அண்ணா.
நல்லா சுட சுட இருக்கிறேன். அப்படியே பிச்சு
ஹலோ சத்தம் கொண்டு
சரியான ஒரு மழை வந்து நாங்கள் வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கிறாங்க. வீட்டை வீட்டு சாப்பாடு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ஒரு வீடியோ எடுத்துக்கிறாங்க.
சாப்பிட முடிஞ்சுதா?
ஆனா சாப்பிட்டு முடியதானே நீங்க வந்தீங்க.
ஓ
ஆனா அது என்ன பிரச்சனைனா வந்து மைக் ஒன்றும் வேலை செய்யல. அதனால என்ன செய்யலாம், வீடியோ என்ன போடலாம்னு யோசிக்கிறேன்.
ரெண்டு அடிமை வந்து மாட்டிட்டேனே.
இந்த வந்திருக்கு, அது நாங்க விடுவோமா?
மலைக்கு முதல் வாங்கோ, நல்லா இருக்கு.
நாங்களாவது பார்த்தோம் வேன்ல வந்து நாங்கள் நினையாம போயிருவோம். இவங்களை பார்த்தா பைக்ல வந்துக்கிறாங்க. ரெயின் கோட்டெல்லாம் கூட நிக்கிறோம்.
வைங்கோடு வந்து நாங்க.
அப்பா சுடுது அப்பா.
நீங்க
வடை உளுந்து வடை வேணுங்க, சுட சுட வடை கொண்டு வந்துக்கிறாங்க.
ஐயோ மழை விடுது.
விளக்குது எனக்கு தெரியாது.
மழை அடிச்சு ஊத்துனா வாசம்.
சாப்பிட்றது சாப்பிட்டு தான் போகும்.
டேய் உள்ள.